திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே உப்பளம் அமைக்க அளவீடு செய்யும் பணிகளை தடுத்து நிறுத்தி அதிகாரிகளுடன் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பாஸ்கர். வணக்கம் பாஸ்கர், இது தொடர்பான முழு விவரங்கள்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த கடப்பாக்கம் ஊராட்சிக்கு உட்பட்ட சிறுபழவேற்காடு கிராமத்தில் உப்பளம் அமைப்பதற்காக அளவீடு செய்யும் பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது. இது இந்த இந்திய உப்பு நிறுவனம் சார்பில் நடைபெற்று வரும் இந்த பணிகள் குறித்து தகவல் அறிந்த அப்பகுதி மக்கள் வந்து சம்பவ இடத்திற்கு சென்று பணிகளை தடுத்து நிறுத்தி அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஏற்கனவே கடல் நீர் உப்பு நீராகவும் நிலத்தடி நீர் வந்து உப்பு நீராக மாறி வருவதாகவும், இங்கு வந்து உப்பு உப்பளம் அமை அமைத்தால் மேலும் நிலத்தடி நீர் வந்து பாதிக்கும் அபாயம் இருப்பதாகவும், குடிநீர் ப பருகுவதற்கு லாய்க்கற்ற நிலையில் மாறிவிடும் என்பது மக்கள் வந்து கூறியுள்ளனர். அருகில் உள்ள விவசாய நிலங்களுக்கும் பாதிக்கும் அபாயம் இருப்பதாகவும் புகார் தெரிவித்தனர். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த வருவாய்த்துறை அதிகாரிகள் இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியரிடம் பேசி உரிய நடவடிக்கை எடுப்பதை தொடர்ந்து பொதுமக்கள் வந்து அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனால் வந்து அப்பகுதியில் வந்து பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.